நான்லாம் கிராமத்தில், விழுப்புரம் மாவட்டத்தில் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவன். அங்கே இருக்கிற மளிகை கடையில் கல்லாப்பட்டின்னு பேர். அது கடைக்காரர், மளிகை கடைக்காரர் உள்ளே வச்சுக்கிற பெட்டிக்கு என்னன்னு பேர்? கல்லாப்பெட்டின்னு பேர். அந்த காசை வாங்கி அது போடும். அப்போ தான் நான் நினச்சிக்குவேன், கல்லாமல் இருந்தால் தான் காசு வருமோன்னு. அதுக்கு பேரே கல்லாப்பெட்டின்னு வச்சுக்கிறான். அது செல்வம் என்பது யாருக்கிட்ட இருக்கிறதுன்றதுக்காக இல்லை, அது எல்லார்கிட்டையும் இருக்குன்றது எதுக்காக வச்சானோ தெரில, அதுக்கு கல்லாப்பெட்டின்னு பேர். உலகத்திலே நான் கடந்த பல ஆண்டுகளாக, நம்ம சில ஆண்டுகளாக நடக்கிற மாவட்டந்தோறும் நடக்கிற இந்த புத்தக திருவிழாவுக்கு பயணித்து வருகிறேன். முதன் முதலாக மதுரை மண்ணில்தான் தானப்பெட்டி என்ற ஒரு புதிய சகாப்தத்தை பார்த்தேன். மதுரைனாலே ஒரு கலை பூமி, பல கலைஞர்களை உருவாக்கி தந்திருக்கிற மிகப்பெரிய அற்புதமான சக்தியும் வல்லமையும் வாய்ந்த ஒரு பூமி இந்த பூமி. எங்கள் இலக்கிய துறையிலே இதுவரையில் ஏன் வள்ளுவர் தோன்றிய காலத்திலிருந்து வாழுகின்ற கவிஞர்கள் வாழுகிற காலம் வரையில் தமிழ் இலக்கிய உலகத்திற்கு ஒருவருக்கு பத்மஸ்ரீ பட்டம் கொடுக்கப்பட்டது என்றால் மூத்த தமிழறிஞர் சாலமன் பாப்பையா அவர்களுக்குத்தான் அந்த பத்மஸ்ரீ விருதே வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்தான் முதல் அந்த விருதை பெற்ற பெருமைக்குரியவர். அதே மாதிரி கலை உலக ஜாம்பவான்கள், இலக்கிய உலக ஜாம்பவான்கள், உலகம் முழுவதும் பயணித்து வருகிற சீரியல் ஆகட்டும், திரைப்படமாகட்டும், பேராசிரியர் ஞான சம்பந்தம் இல்லையா, பெரிய விஷயம் அதெல்லாம். அதாவது ஒரு வாதம் எப்படி நிகழ்த்த வேண்டும் என்பதை உலகத்திற்கே, பட்டிமன்ற உலகத்திற்கே கற்றுக் கொடுத்த வாதத் திறமையை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த ஒரு ஆசானாகவே நம்முடைய பட்டிமன்ற ராஜா அவர்கள் இந்த மண்ணிலே பெருமை பெற்று ஒரு உலகம் முழுவதும் இந்த மதுரையை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிற வரலாறு உங்களுக்கு தெரியும். இந்த கலை பூமியிலே 234 புத்தக அரங்கங்களை வைத்து இந்த 10 நாட்களாக பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் பார்வையிட மட்டுமல்ல, படிப்பதற்காக அதை பெற்றுச் செல்லுகிற பெருமிதத்தையும் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் நடைபெறுகிற இந்த விழாவை சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் வருவாய்த்துறை அலுவலர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இவ்வளோ நேரமும் நேரம் கடந்தாலும் உட்கார்ந்து கேட்குறீங்களா, உங்கள் வைராக்கியத்தை நான் வணங்குகிறேன்.
அதனால்தான் வள்ளலார் அருட்பிரகாச வள்ளலார் அன்றைக்கு சொன்னார், தங்கமே அணையார் திருக்கூட்டம்னார். ஒன்று அந்த இரும்பு, பித்தளை, அலுமினியம், தங்கம் எல்லாம் கலந்துருக்கும் போது காய்ச்ச காய்ச்ச முதல்ல அலுமினியம் போயிடுமா, அப்புறம் இரும்பு போயிடுமா, கடைசியில் தங்கி இருக்கிறதுனால தான் அதுக்கு தங்கம்னே பேர் வந்தது. இப்போ போனவங்கள்லாம் நான் அலுமினியம்னு சொல்ல மாட்டேன், இரும்புன்னு சொல்ல மாட்டேன். அதனால் இருந்தாலும் இருந்து இவ்வளவு நிறைவாக கேட்கிற உங்கள் அனைவருடைய பொற்பாதங்களையும் மனமொழிமைகளால் வணங்கி மகிழ்ந்து ஒரு சில வார்த்தைகளை உங்களுக்கு நான் மையப்படுத்துகிறேன். கற்பனை ரொம்ப அழகாக பேசினாங்க ஐயா. கற்பனை இல்லாத மனுஷன் வாழ முடியாது. கற்பனையில் தானே கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறோம். அது கற்பனை நிஜமாவுதான் நிழலாவுதான் அது வேறு விஷயம் இல்லைங்களா? அப்போல்லாம் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எனக்கு வந்து சினிமாவை கூட்டி போனாங்க. எப்போன்னு கேட்டிங்கன்னா எனக்கு டிக்கெட்டு கேட்காத வரைக்கும் எங்கள் வீட்டில் கூட்டி போவாங்க. எப்போ டிக்கெட்டு கேட்டான்னா சினிமா பார்க்குறதுக்கு தப்புடா, கெட்ட பழக்கண்டான்னு நிறுத்திட்டாங்க. காசு கொடுத்துட்டு எனக்கு ஒரு டிக்கெட் வாங்கணும் இல்லை, அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. விட்டலாச்சாரியா படம் ஒன்று வரும் தெரியுமா? உங்களையெல்லாம் ஞாபகப்படுத்தி பாருங்கள். விட்டலாச்சாரியா படத்தில் நடிக்கிற கதாநாயகன் காசை கரெக்டாக கேட்டான்னு வச்சுங்க, ஒரு பதிலும் சொல்ல மாட்டார் விட்டலாச்சாரியா. ஒரே ஒரு அவருடைய கற்பனை என்ன வேலை செய்து பாருங்கள். காசை என்னைக்கு அவன் கராராக கேட்டானோ அன்னைக்கே அவனை குதிரையாக்கிடுவார், இல்லைம்மா சிங்கம் ஆக்கிவிடுவார். நமக்கெல்லாம் என்னன்னா அடுத்து தொடர்ந்து அந்த சிங்கமாக வந்தாலும் அல்லது குதிரையாக வந்தாலும் கதாநாயகனை மனசில் நினச்சிக்கணும். அப்போ எப்போ சமாதானத்துக்கு வரானோ மறுபடியும் அவனை கொண்டாந்து மறுபடியும் சிங்கத்திலிருந்து அவன் மீண்ட மாதிரி காட்டுவார். என்ன உத்தி பாருங்க இதுக்கு. இல்லை காலங்காலமாக கற்பனை உத்தி இருக்குது சார். நிறைய பேர் இந்த கூட்டத்தில் இருந்து உட்காரும் போதே செல்லு வச்சுருப்பாங்க கையில், இதை வந்துட்டேன்னு எழுந்து போவாங்க. யாருமே அவனை கூப்பிடல சார். எழுந்து போகிறதுக்கு ஒரு ஆயுதமாக கருவியாக இப்போ அது பயன்படுது. எல்லாமே ஒரு கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா கற்பனை தான். ஆனால் மனுஷனுக்கு இருக்கிற கற்பனை இருக்குது கொஞ்சம் அளவு கடந்த கற்பனையா. தாம்பரத்தில் ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி என்கிட்ட வந்தான். மடிப்பாக்கத்தில் இருக்கிற டாக்டர் நல்ல டாக்டரா, இங்கே கம்பேரிங் பண்ணாமா கூட டாக்டர்னு கேள்விப்பட்டேன். அப்படியாம்மா? உண்மையிலேயே ஒரு மருத்துவர் தமிழுக்கு வாய்த்த மருத்துவராக இருக்கிறதுன்றது பெரிய விஷயம். பாராட்டணும் சார். இல்லை பேஷண்ட்டெல்லாம் தப்பிச்சான், தப்பாக நினைக்காதம்மா. தம்பி எங்கே? அந்த தம்பி நல்லா பண்ணாங்க. ரெண்டு பிள்ளைகளும் ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க ஐயா. 10 நாளாக இதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கணும் சார். இதில் ஒரு ஆர்வம் இல்லைன்னா, ஒரு இன்வால்மெண்ட் இல்லைன்னு வச்சிங்களேன், எதுவுமே வார்த்தைகளே வராது. மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அந்த பிள்ளைகள் செய்கிறாங்க. அதுவும் மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க ஒரு தமிழுக்கு கிடைத்திருக்கிற ஒரு தவமாக அந்த பிள்ளைன்னா நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. அப்படி அவங்களையும் வாழ்த்திட்டு, ஏன் இதை நான் நினைவுபடுத்துகிறேன்னா, தாம்பரத்தில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி என்கிட்ட வந்தான், எங்கே போய் காட்டுறதுன்னு.
மடிப்பாக்கத்தில் டாக்டருக்கு நல்ல டாக்டரா, என் பேரை சொல்லு, டோக்கன்லாம் எக்கச்சக்கமாக இருக்கும், கூட்டம் நிறையா இருக்கும், என் பேரை சொல்லு, சீக்கிரம் பார்த்துருவாருன்னு. சரின்னு வேகமாக போனான் சார். அரை மணி நேரத்தில் வந்துட்டான். அதுக்குள்ளேயடா பார்த்துட்டேன்னு. போயும் போய் அனுப்பின பத்தியா, உன்னை நான் என்னான்னு சொல்கிறது, உன்னை கோச்சிக்கவும் முடியலன்னா. ஏன்டா நல்ல டாக்டர் தானே, அவர்கிட்ட தான் நான் அனுப்பினேன். நீ வேறு ஒன்று. நான் உள்ளே நுழையும் போதே அவரு அந்த ஹாஸ்பிட்டலாண்ட போய் நிற்கிறேன், வீட்டாண்ட மேலே போகும் வழின்னு போர்டு வச்சுக்கிறாரு. எனக்கு சென்டிமெண்ட்டாகவே பார்த்துட்டு அது அதிர்ச்சி ஆகி போச்சு. நான் சொன்னேன், கீழே கிளினிக் வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வச்சுக்கிறாரா, அதுக்காக மேலே ஸ்டெப்பில் போகணுறதுக்காக மேலே போகும் வழின்னு தமிழில் வச்சுக்கிறாரு, இதில் என்னடா தப்புன்னு. அதையும் நான் சமாதானப்படுத்திங்கன்னு தான் நான் ஸ்டெப் ஏறி மேலே போனேன். அங்கே போனால் டாக்டர் வைகுண்டம்னு இருக்குது போர்டு. அதனால் மேலே போகும் வழி டாக்டர் வைகுண்டம் ரெண்டையும் கனெக்ஷன் பண்ணி பார்த்தேன். இது நமக்கு சென்டிமெண்ட்டாக சரி வராதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டேன். நான் இப்படியா கற்பனை பண்ணுறது? உலகத்தில் மனுஷனுக்கு இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் இல்லை. ஒரே ஒரு செய்தியா, இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற பிரசாதம் எவ்வளவோ இருக்குது. அதில் ஒன்று தான் சிரிப்பு என்பது இறைவன் நமக்கு தந்த மிகப்பெரிய சொத்து. இந்த மாவட்ட வருவாய்த்துறையும் நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி வருவாய்த்துறை, கல்வித்துறை எல்லாம் சேர்ந்து பப்பாச்சி அமைப்பை சார்ந்த என் அண்ணன் முருகன் உள்ளிட்ட அத்தனை பேரும் இணைந்து இதை சிறப்பாக செயல்படுறாங்கன்னா உண்மையிலேயே தமிழ்நாடு முழுவதும் இப்பொழுது புத்தகத்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது. உண்மை அது. பல இடங்களில் நான் பார்க்குறேன். முதன் முதலாக இந்த மண்ணில் வீட்டுக்குள்ளேயே ஒரு லைப்ரரி கொண்டு வரணும்னு அது நினச்சி மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளே ஒரு லைப்ரரியை தொடங்கின ஒரே ஒருவர் முதன் முதலாக தொடங்கினவர் மூதறிஞர் ராஜாஜி அவர்தான். முதல் முதலாக வீட்டுக்குள்ளே ஒரு லைப்ரரியை தொடங்கினார் இந்த தமிழ்நாட்டிலே. ஆல் இண்டியா லெவலில் புத்தகங்களுக்கென்னே தான் வீட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு வீட்டை கட்டினார் ஒருவர், தெரியுமா? தான் வாழுகிற வீட்டுக்கு பக்கத்திலேயே புத்தகங்களுக்குன்னு ஒரு தனி வீடு கட்டியவர் சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் என்பதுதான் இந்திய திருநாட்டின் வரலாறு. எவ்வளோ பெரிய மேதைகள் இருக்கிற மண்ணு அந்த மண்ணு. பேரறிஞர் அண்ணா அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் நூலகத்துக்கு உள்ளே நுழைந்து விட்டால் அவர்கள் எப்ப வெளியே வரும், அந்த வந்த பிறகுதான் இந்த நூலகமே மூடப்படும். அப்படின்னா அவங்க சிந்தனை பயணம் எப்படி இருந்தது புத்தகத்துக்குள்ளே, ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஏன்னா நம்ம மனிதனுக்கு ரெண்டு பசி, ஒன்று அறிவு பசி, இன்னொன்று அடிவயிற்று பசி.
அடிவயிற்று பசிக்கு உணவு என்றால் அறிவு பசிக்கு புத்தகம். நீங்கள் வாசிக்கிற ஒரு பழக்கத்தை நம்ம ஒரு உருவாக்கிக்கிட்டோம்னா உண்மையிலேயே அந்த புத்தகத்தை நம்ம கீழே வைக்க மனமே வராது. அடுத்த புத்தகம் அடுத்த புத்தகம் என்று தேடல் வந்துக்கிட்டே இருக்கும். எந்த மனிதன் தேடுகிறானோ தேடுகிற மனிதனைத்தான் உலகமும் தேடும் என்பதுதான் பொன்மொழி என்றால், நம்முடைய பிள்ளைகளை தேடுவதற்கான ஆயத்தப்படுத்துவதிலே நாம் தயாராக இருக்கணும். சும்மா எல்லாம் வாங்கி கொடுத்து அவன் நம்ம கண்ணெதிரிக்க படிக்க வச்சு அவன் தப்பு தப்பாக கூட தான் படிப்பான். இருந்தாலும் அதனை ஊக்கப்படுத்தணும்னு வச்சுங்க. நிறைய புத்தகங்களை வாசிக்கணுன்ற எண்ணம் வந்த பிறகு வாசிக்க வாசிக்க அவனை பற்றிய வரலாறுகளை இந்த உலகமே வாசிப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய பெருமையை அவன் பெறுவான். அதனால் இந்த வாசிப்பு பழக்கத்தை இந்த புத்தக திருவிழாக்கள் தான் தமிழ்நாடு முழுவதும் அதை உருவாக்கி மிகப்பெரிய சிறப்பில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. உண்மையிலேயே கற்பனை என்பது ஐயா சொன்னதில் நான் முழுமையாக வரவேற்கிறேன். அது இல்லைன்னா நம்மால் எதுவுமே வாழ்க்கையே கிடையாது. என் பிள்ளைகளுக்கெல்லாம் நான் சொல்லுவேன், அவன் கற்பனையாக நிறைய எழுதுவான் சார். இன்னொரு செய்தியை உங்களுக்கு நான் அன்பாக சொல்கிறேன். நிறைய பெற்றோர்களாக இருக்கிறீங்க. இன்றைக்கும் ஒரு தர்மம் உயிரோடு இருக்குதுன்னா அது ஒரு பெண்ணால் தான் இருக்கிறது என்பதில் நம்பிக்கை உடையவன் நான். அது தாய் வடிவத்திலே, தாரம் வடிவத்திலே, சகோதரி வடிவத்திலே. வகுப்பறைக்குள்ளே நீங்கள் பாருங்கள், என் வீட்டுக்குள்ளே பாருங்களேன், நீங்கள் அந்த அழகாக ரசிக்கணும் சார். ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுங்க. ஒரு மரப்பாச்சி பொம்மை, மரத்தால் செய்யப்பட்ட மரப்பாச்சி பொம்மையை கையில் வாங்கி கொடுத்தால் கூட டெய்லர் வெட்டி போட்ட துண்டு துணியை எடுத்து அதுக்கு ஒரு மாறாப்பு போட்டு அதுக்கு ஒரு பேர் வச்சு அந்த குடும்பத்தில் ஃபேமிலி மெம்பராக்கி அதோட டெய்லி விளையாடும் சார். நம்மளுக்கு ஒரு கார் வாங்கி கொடுங்க, 10 நிமிஷத்தில் பார்ட்டு பார்ட்டாக பிரித்து வைப்பான். ஆமாம் சார், அது இந்த பாட்டெல்லாம் பார்ட் பார்ட்டாக வைக்கிற மாதிரி தான் வச்சுருப்பான். ஆனால் ஒரு மிரட்டு மிரட்டினீங்கன்னா அடுத்த 10 நிமிஷத்தில் செட் பண்ணிவிடுவான். இது அவனுக்கு இயல்பு. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் ஹைவேஸில், திருச்சி ஹைவேஸில் பயணம் பண்ணும்போது நடுவில் ஒன்லி காஃபின்னு ஒரு கடை இருக்குதுங்க. அங்கே வந்து மண் பொம்மையெல்லாம் விற்கும். இறங்கி போய் அந்த பார்த்துட்டு அந்த மண் பொம்மையை கொண்டு வந்து முதல் நாள் பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தார் சார். சாயந்தரம் ஆஃபீஸ்லேருந்து வந்து பார்க்குறாரு, அந்த மண் பொம்மையை தூள் தூளாக உடச்சி வச்சுக்கிறான். மறுநாள் பிளாஸ்டிக்கில் வாங்கி கொடுத்தார் சார், அதையும் உடச்சி பிரித்து பிரித்து வச்சுக்கிறான். மூணாம் நாள் அவரும் கற்பனை ராத்திரி பூரா யோசனை பண்ணி இவனுக்கு என்ன தான் பண்ணுறதுன்னு சொல்லி இரும்பில் ஒரு பொம்மையை வாங்கியாந்து கொடுத்தான் சார். அந்த ஆள் இதை என்ன தான் பண்ணுறான் பார்க்கலான்னு சாயந்தரமாக வந்து பார்க்குறான், டிவி ஒழிஞ்சு கிடக்குது, ஃப்ரிட்ஜு ஒழிஞ்சு கிடக்குது சார். இதை வச்சு எதை எதை உடைக்கலாம்னு அவன் கற்பனை பண்ணியிருக்கிறான். எப்பயுமே பையன் அப்படி தான் சார் இருப்பான். இது வன்மை, அது மென்மை இல்லையா? நான் தர்மத்தோடு சொல்கிறேன், ஆசிரியராக இருந்ததுனால ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறேன் நான். எவ்வளோ உண்மையா? ஏன்னா இன்றைக்கி கூட ஒரு கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சால் மட்டும்தான் சார் ஒரு பெண் குழந்தை எழுதும். ஆன்சர் தெரியாட்டாதான் நம்மால் பக்கம் பக்கமாக எழுதுவான் சார். நிறைய பசங்களை பார்த்துக்கிறேன், நான் பெரிய பேப்பரே பண்டில் பண்ணி வச்சுக்கிறேன். பூகம்பம் எப்படி உருவாகும், எப்படி அதனுடைய விளைவுகளை எழுதுன்னு யாரும் எழுதலை சார். ஒருத்தன் மட்டும் நம்மால் எழுதிக்கிறான் சார். வானம் வெடித்து சிதறும், பூமி பிளக்கும், கடல் கொந்தளிக்கும், பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தில் எங்கள் தமிழையா போய் விடுவார்.
அவரை தொடர்ந்து ஆடு மாடுகளெல்லாம் போகும்னு எழுதுகிறான் சார். மனசாட்சியே இல்லை அந்த பையன். என் கூட யார் அனுப்புகிறான் பாருங்க சார். ஆடு மாடுகள்லாம் திரண்டு திரள் திரளாக போகும்னு கற்பனை எழுதி நான் அவனை கூப்பிட்டு கிட்ட கூப்பிட்டு 7th படிக்கிறான் சார். 7th படிக்கிற பையனாக இருக்கிறேடா ராஜா, ஒரு மனசாட்சியே தர்மத்துக்கு விதிக்கு மாறுபட்டு எழுதியிருக்கிறேடா, நான் அப்படியாடா உங்ககிட்ட நான் நடந்துக்கிறேன், உனக்கு மன உளைச்சல் வர மாதிரி நான் ஒருபோதும் நடந்தனா, உன்னை அடிச்சிருக்கிறேனா திட்டி இருக்கனா, இந்த ரூல்ஸ் எல்லாம் எனக்கு தானடா இருக்குது, உனக்கு ஒன்றுமே இல்லாட்டாலும் இப்படி ஒரு தர்மத்தோட சிந்தனையோடு எழுதக்கூடாதான்னு ஓன்னு அழுதான் சார். செய்த தவறுக்கு ஒருவன் வருந்தி அழுகிறான் என்றால் அதை விட ஒரு மன்னிப்பு உலகத்திலே இல்லை. நான் மன்னித்தேன்னு, நான் அதுக்கு அழுவலை, நீ படிச்சு பார்த்து திருத்துவேன்னு நான் நினைக்கவே இல்லைன்னா. அதனால் நீங்கள், அதனால தான் என் பாரதி இடத்துல எனக்கு ரொம்ப பக்தி உண்டு சார். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இல்லை ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான வரி இல்லை அது. எழுத்தும் தெய்வம் எழுதுகோலும் தெய்வம்னு சொன்னவன். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல். எவ்வளவு பெரிய அந்த எழுத்தாளனுக்கு இருக்கிற பெரிய சிறப்பு தெரியுமா உங்களுக்கு? சாதாரணமான சரித்திரம் படைத்தவன் அல்ல சார் அந்த கவிஞன். அதனால்தான் மரணப்படுக்கையில் இருக்கிற போது கூட உன்னை யானை தூக்கி மிதித்தனால் தான் மரணத்தை தழுவுகிறான்னு கேட்டபோது அந்த கேட்டவனுக்கு பதில் சொன்னார் பாரதி. எல்லோருக்கும் யமன் எருமை மீது வருவான், நான் மகாகவி ஆனதனால் எனக்கு யானை மேல் வந்தான்னு மரணத்தை கூட மகிழ்ச்சியாக வரவேற்பு கொடுத்த ஒரே கவிஞன் அவன்தான். அவன்தான் சொன்னான், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய். கோடிக்கணக்கில் இன்பங்கள் கொட்டி கிடக்குது சார். நாங்கள் மகிழ்வதற்கு தயாராக இருக்கணும், மகிழ்ச்சி அடைய தயாராக இருக்கணும். நம்ம எப்போ பார்த்தாலும் நம்ம என்ன நெட்டில் போயிட்டு ஏகப்பட்ட வெப்சைட்டு தேடுறோம், அது தேடுறோம், இதை தேடுறோம் சார். நான் என்ன கேட்குறேன், மனுஷனை நடமாடுகிற மனிதனே ஒரு பெரிய கம்ப்யூட்டர் சார். நாமே ஒரு பெரிய கம்ப்யூட்டர் தெரியுமா உங்களுக்கு? நம்முடைய மூளை தான் சார் ஹார்ட்வேரு, நம்முடைய எண்ணங்கள் தான் சார் சாஃப்ட்வேரு. சாதாரணமான நம்ம மூளைக்குள்ளே எத்தனை வெப்சைட் இருக்குது தெரியுமா? ஆனால் லட்சக்கணக்கான வெப்சைட்டை பற்றி நம்ம கவலைப்படுறதே இல்லை. ரெண்டே வெப்சைட்டை தான் எடுத்து யூஸ் பண்ணுறோம். ஒன்று இன்பம், இன்னொன்று துன்பம். அதுலேயும் இன்பத்தை விட துன்பத்தை தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். அன்னைக்கு அவன் சொன்னானே, எப்படி சொல்லலாம் அவன், அதையே நினச்சின்னு இருப்பான் சார். சொன்னவன் மறந்துட்டான், இவன் அவனை மறக்காமல் உட்காந்துன்னு இருப்பான். அன்னைக்கு சொன்னியே, அப்படி பண்ணியே, இப்படி பண்ணியே, நேற்றையது என்பது நிஜமல்ல, நாளையது என்பது நிச்சயமல்ல, இன்று இருப்பது நிஜம். வாழ்ந்து வாழ்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்து வாழப்பழகிறவன் தான் வெற்றியாளனாக வருவான் என்று பெரியவங்கள் அனுபவ ரீதியில் சொல்லியிருக்காங்க சார். ஐயா சொன்னாருங்கள்ல, பையன்லாம் என்ன கற்பனையில் இருக்கிறான்னு. லீவ் லெட்டர் தான் அப்படி தானே சார் கற்பனை கொடுப்பான். நான் சர்வீஸில் இருக்கும்போது 1972ல் 4/8/72 தான் ஸ்ரீபெரும்புதல் முத முத பள்ளியில் வேலைக்கு சேர்ந்தேன். நான் வகுப்பில் ஆரம்பிக்கிறதுக்கு முந்தைய பாடத்தை சொல்லிக் கொடுக்கல, முதல்ல தான் சொன்னேன், கேள்வி கேட்க பழகுங்கடா, ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, எப்போது, யாரால் என்ற கேள்விகளை எப்பொழுது நம்ம கேட்க தயாராக இருக்கிறோமோ அப்பொழுதுதான் விடை ஒவ்வொன்றாக கிடைக்கும். விடை ஒன்றும் புதுசாக இல்லை, ஏற்கனவே இருக்கிற விடையை நம்ம கண்டுபிடிக்கிறோம், அவ்வளவுதான்.
இல்லை, எல்லாருமே தோட்டத்தில் உட்காந்துருந்தோம். ஒரு ஆப்பிள் பழம் கீழே விழுது, இது ஏன் மேலே போகாமல் கீழே விழுதுன்னு ஒருத்தன் கேள்வி கேட்டதுனால்தான் பூமிக்கு புவியீர்ப்பு சக்தி இருக்குதுன்னு அன்னைக்கு தான் அந்த விடை. அது ஏற்கனவே இருக்குது, அதை அவன் கேட்டதுனால அன்றைக்கு தான் அந்த விடையாக நமக்கு தெரிந்தது. கேட்கணும்டா, அதான்டா நல்லது, அப்படி தான் சொன்னேன். அப்படியா சார், நான் கேட்கட்டுமா சார்? நான் கேள்றான்னு. நீங்கள் எப்போ சார் ரிட்டையர்மெண்ட்டுன்னா? சார் நான் அன்னைக்கு தான் சார் ஜாயின் பண்ணிக்கிறேன். அன்னைக்கு தான் ஜாயின் பண்ணிக்கிறான். அவன் என்ன மாதிரி கேள்வி கேட்குறான் பாருங்கள் பசங்களை. அதெல்லாம் நான் எப்பயுமே குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, குறைகளை காண்பதை விட நிறைகளை பார்த்து பழக பழகிட்டால் குறைகள் கூட தானாகவே மறையும் என்பதிலே நம்பிக்கை உடையவன். அதுதான் சிரிப்பு. எப்பயுமே மனிதனுக்கு சிரிக்கிறதுக்கு ஏன் சொன்னான் இறைவன்? அந்த ஏற்பாட்டை ஏன் நமக்கு கொடுத்தான்? எல்லா மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் அது இருக்கா சார்? ஒன்று யாருக்கும் கிடையாது சார். அதனால தான் நம்ம எல்லாத்தையும் விரோதமாகவும் குரோதமாகவும் பார்க்கறத விட அதை விரும்பி பார்க்க பழகிட்டோம்னா நெருங்கிய உறவும் நெருங்கிய நண்பர்களும் நிறைய பேர் கிடைப்பார்கள் சமுதாயத்தில். நம்ம அப்படி பார்க்க பார்வை நமக்கு நிச்சயமாக வேணும். நான் தமிழறிஞர் தென்கச்சி சுவாமிநாதன் அவர்களோடு நான் பழகியிருக்கிறேன். நம்முடைய திருக்குறளர் ஐயா முனுசாமி அவர்களோடு பழகியிருக்கிறேன். ஏன் இந்த நகரத்தார் வம்சத்துக்கு பெருமை சேர்த்த தமிழறிஞர் பேராசிரியர் கண சிற்சபேசன் ஐயா அவர்களோடு, அவர் தான் எனக்கு குருநாதராக இருந்து கூட்டத்தெல்லாம் வழி நடத்தினவர். எவ்வளோ பெரிய மனுஷன் தெரியுமா? அவங்க கூடலாம் பழகி பழகி தான் என் மனசே சங்கடத்துக்கு ஆளாகாமல் சந்தோஷத்துக்கு ஆளானதுக்கு காரணமே அவங்க வழிகாட்டினது தான். நான் சொல்கிறது 30 வருஷத்துக்கு முந்தி இருக்கும் சார். திருமழிசையில் ஒத்தாண்டேஸ்வரர் கோயில் ரோட்டில் இருக்குது. அப்போல்லாம் இப்போ இருக்கிற திருமழிசை கிடையாது, அது கிராமம். கிராமத்தில் நெசவாளியில் இருக்கிற ஊர் அது. அனகாபுத்தூர், குன்றத்தூர், திருமழிசையெல்லாம் நெசவு நெய்கிற இடம் சார். அப்போது ஒத்தாண்டேஸ்வரர் கோயிலை தாண்டி ஒரு முத்துமாரியம்மன் கோயில் இருக்குது. ஆடி மாதம் பட்டிமன்றம் நடக்க போகுது, ஐயா தலைமையில் நடக்குது. நான் அவரும் காரில், அவருடைய சொந்த அவர் காரில் தான் போய்க்கிறோம். போயிட்டு இருக்கிற போது நல்லா கவனிங்க, இந்த டிரைவருக்கு பேர் கோவிந்தன். இந்த பொட்டாசி மாதம் வரப்போகுது, பொட்டாசி மாதம் வரப்போகுது. கோவிந்தன்னா கையில் என்ன இருக்கும்? கோவிந்தன் கடவுளுக்கு ஒவ்வொரு ஆயுதங்கிறது இல்லை. கோவிந்தன்னா சங்கு சக்கரம் வச்சுருப்பார்.